இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 6 முதல் 14 முடிய. அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கின்றீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதர்களான பிலிப்பு, யாக்கோபு இவர்களுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. திருத்தூதரான பிலிப்பு நத்தனியேல் நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று சொல்லுகிற பொழுது, வந்து பாரும் என்று சொல்லி நத்தனியேலை இயேசுவிடம் வர வைத்தவர். தான் பெற்ற இறை அனுபவத்தை நீங்களும் வந்து பாருங்கள் என்று சொல்லுவது நல்ல ஒரு பகிர்வு மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது.
இந்த பிலிப்பு திருத்தூதருடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாமும் நம்மோடு இருப்பவர்களை வந்து பாருங்கள் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அழைத்து வர சிறப்பாக அழைக்கப்படுகிறோம். கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதங்களை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணம் நமக்கு தேவை. இன்று எத்தனையோ நபர்கள், நான் இந்த ஆலயத்திற்கு சென்றேன், இந்த புனிதரிடம் ஜெபித்தேன், இதை பெற்றுக்கொண்டேன், நீங்களும் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள், உங்களுக்கு ஆண்டவர் இதை செய்து கொடுப்பார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இப்படியாய் நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை குறித்து வழிகாட்டுகிற பொழுது இந்த திருத்தூதர் பிலிப்பை போல நாமும் செயல்படுகிறோம். இன்னுமாக இந்த திருத்தூதர் பிலிப்பு ஒரு கள்ளம் கபடமில்லாத திறந்த உள்ளம் படைத்தவராய் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு பசியோடு இருந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கையிலே 200 தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்று யதார்த்தமாக கணக்கு போட்டு சொன்னவர் இந்த பிலிப்பு. இதை சொன்னால் இயேசு என்ன நினைப்பார் என்றெல்லாம் அவர் சிந்திக்கவில்லை. கள்ளம் கபடம் இல்லாமல், ஒளிவு மறைவில்லாமல் தன்னிடத்திலே தான் நினைத்ததை அப்படியே வெளிப்படுத்துகிறார். நாமும் இந்த பிலிப்பை போல கள்ளம் கபடம் இல்லாதவர்களாய் இருக்க அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக, ஒரு முறை கிரேக்கர்கள் எருசலேமை வந்தடைகின்ற பொழுது அவர்கள் இயேசுவை காண விரும்புவார்கள். அப்பொழுது இந்த பிலிப்பிடம் கேட்கிற பொழுது, எனக்கு தான் இயேசுவை தெரியுமே என்று சொல்லி உடனடியாக அவர்களை இயேசுவிடம் அழைத்துச் செல்லாமல் சக திருத்தூதரான அந்திரேயாவிடம் சென்று கலந்து ஆலோசிப்பார். பின்னரே அவர்களை இயேசுவிடத்தில் அழைத்து வருவார். இதுவும் ஒரு அருமையான பண்பு. தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று நினைக்காமல் தம் குழுவில் தம் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் கலந்து ஆலோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் பல நேரங்களில் நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைய நாளின் புனிதரான திருத்துதரான பிலிப்பிடமிருந்து இறை அனுபவத்தை நாமும் மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ அழைக்கப்படுகிறோம். கள்ளம் கபடமில்லாமல் இருக்க அழைக்கப்படுகிறோம். எதையும் கலந்து ஆலோசித்து செயல்பட அழைக்கப்படுகிறோம். இன்றைய இரண்டாவது திருத்தூதரான யாக்கோபு, இவர் யூதா ததேயனுடைய சகோதரர், நம் ஆண்டவர் இயேசுடைய உறவினர். இவரின் தாயும் இயேசுவின் தாயும் அக்காள் தங்கை உறவு முறை என்று சொல்லுகிறார்கள்.
இவர் அல்பேயுவின் மகன், பக்தியில் சிறந்து விளங்கியவர். எருசலேம் நகரின் முதல் ஆயராக இருந்தார். திருத்தூதர் பணி 21ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இதை பார்க்கிறோம். இன்னுமாக பவுலடியார் மனம் திரும்பி 3 ஆண்டுகள் கழித்து பேதுருவோடு எருசலேம் வருகிற பொழுது கிறிஸ்தவர்கள் இந்த பவுலை சந்தேக கண்ணோடு பார்த்த போதிலும் கூட இந்த யாக்கோபு பவுலை இரு கரம் விரித்து வரவேற்றார் என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருத்தூதர் யாக்கோபு இயேசுடைய உறவினராக இருந்தாலும் அந்த உறவை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தவில்லை. இயேசுவை தலைவராக, மெசியாவாக பார்த்து அவருக்காக உயிரை கொடுக்கும் அளவிற்காய் துணிந்தவர். மனமாற்றத்தோடு வரக்கூடியவர்களை அன்போடு ஏற்றுக்கொண்டவர். இதோ பவுல் நம் கூட்டத்தை சாராதவர் என்று சொல்லி அவரை ஒதுக்கிவிடவில்லை. இரு கரம் விரித்து அவரை வரவேற்றார். எனவே என் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளிலே நாம் கொண்டாடக்கூடிய இந்த திருத்தூதர்களான பிலிப்பு, யாக்கோபு இவர்களிடமிருந்து நல்ல பண்புகளை நாம் கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசுவை இவர்கள் எப்படி பின்பற்றினார்களோ, போதித்தார்களோ, அதே போல நாமும் பின்பற்றுவோம். இன்னும் சிறப்பாக இன்றைய நாளிலே இந்த பிலிப்பு கடவுளை தந்தை என்று நாம் புரிந்து கொள்ளும் விதத்திலே ஒரு கேள்வியை கேட்டார் இயேசுவிடத்திலே. இயேசுவும் தந்தையும் ஒன்றுதான் என்பதை இந்த பிலிப்பு வழியாக, அவருடைய கேள்வியின் வழியாக ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலே வெளிப்படுத்துகிறார். எனவே கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் தாயாக தந்தையாக இருக்கின்றார். நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள். எனவே யாரையும் வேறுபாடோடு பார்க்காமல், வெறுப்போடு பார்க்காமல், எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள். அவர்கள் எந்த தொழிலை செய்தாலும், அவர் எந்த பாலினத்தவராக இருந்தாலும், எந்த மதத்தினராக இருந்தாலும், எந்த சாதியினராக இருந்தாலும் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற மேலான எண்ணத்தோடு, உயர்ந்த ஆன்மீக கண்ணத்தோடு எல்லோரையும் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருத்தூதர்களான பிலிப்பை, யாக்கோபை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே திருத்தூதர்களான பிலிப்பு, யாக்கோபு இவர்களை கொண்டாடக்கூடிய வேளையிலே இவர்களிடம் விளங்கிய நற்பண்புகளை நாங்கள் கடைபிடிக்க ஆசீர்வதி. ஆண்டவரே, நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை போன்ற தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இதோ இந்த நாளிலே எங்கள் குடும்பத்தில் உம்முடைய ஆசீர்வாதம் தங்கி இருப்பதாக. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றவரே, அந்த அமைதியை தாரும். பொருளாதார நலன்களால் குடும்பங்களை நிரப்புவீராக. இதோ வெளிநாடு செல்ல நினைக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான நாட்டிற்கு செல்ல நீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான படிப்பை தேர்வு செய்ய ஞானத்தை நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்துக் கொள்வீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கம் பெரிது, உம்முடைய பரிவு, உம்முடைய அன்பு பெரிது என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். இதோ அந்த நாளிலே இந்த பிள்ளைகளெல்லாம் உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.